அஸ்ஸலாமு அலைக்கும். மரியாதைக்குரிய உலமா பெருமக்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, இந்த விழாவிலே கலந்து கொள்ள முடியுமா என்ற ஒரு சந்தேகத்துக்கு ஆளானேன். எனக்கு அந்த இடுப்பு வலி அதிகமா இருக்கு. இருந்தாலும் காலையில நான் எழுந்ததும் முதுகு பகுதியிலே வாயு குத்து என்று சொல்வார்களே, அது போல அந்த வலி வீழ்ச்சியாக குத்துறது மாதிரி. சரி, எப்படியும் போகணும். என் மகன்கிட்ட சொன்னேன், எப்படியாவது கொண்டு சேர்த்திருப்பார். அல்லாஹ் அவன் சேர்த்தான். நீங்க ஏதாவது நடந்தா நீடூர் சையீதத்தினுடைய அவருக்கு பக்கத்திலேயே என்னை ஏற்பாடு செய்திருங்கன்னு சொன்னேன். ஏன்னா அந்த அளவுக்கு என் மீது அன்பு கொண்ட ஒரு அருமையான அருமையான சகோதரர். பல வெளிநாடுகளுக்கு போயிருக்கேன். ஹாங்காங் அங்கே அந்த நாட்டை அறிமுகப்படுத்திய பெருமை என்னுடைய அருமை சகோதரர் பி எஸ் ஏ ரஹ்மான் அவர்களுக்கு. அதுபோல பேங்காக் தாய்லாந்து அதை பார்க்கின்ற வாய்ப்பினை தந்த என்னுடைய அருமை சகோதரர் ஐயூப் அவர்களும் ரபீக்தீன் அவர்களும், அவர்களை நான் மறக்கவே முடியாது. அங்க போய் சேர்ந்ததும் ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழா, நல்ல அருமையான பள்ளி பேங்காக்ல. நான் போய் இறங்கி தங்குற இடத்துக்கு போனா ஷஹீத் அவர்களும் மற்ற அருமை நண்பர்களும் நின்று கொண்டிருந்தார்கள். நான் மற்றவர்களை பார்த்து, இந்த பையன் எப்ப வந்தாரு அப்படின்னு, இந்த பையன் எப்ப வந்தாருன்னு ஷஹீதை பார்த்து சொன்னேன். கிடுகிடுன்னு சிரித்து என்னை வந்து கட்டி அணைச்சிட்டு அவ்வளவு நெருக்கமா இருந்த என்னுடைய அன்பு சகோதரர். அல்லாஹ் உதவினால இந்த பங்கன்ல வந்து சேர்றதுக்கு அல்லாஹ் உதவி செஞ்சான். ஏன்னா நான் வரலைன்னா எங்களுக்கு உள்ள பெருமை ரொம்ப சீக்கிரம் சிறுமையா போயிடும். ஒத்துக்கிறோம், வர்றேன்னு சொல்லிட்டேன், வராம இருந்தா அவர் ஏன் வரல அப்படின்னு அலட்சியம் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்துடும். எனவே அல்லாஹ் அந்த அந்த நிலைக்கு என்னை ஆளாக்காம கொண்டாந்து சேர்த்தான் உங்கள் மத்தியிலும் நான் இருக்கேன். கண்டிப்பா பாடகர் தானே, பேச்சாளர் இல்லையே அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னையே ஒரு பாட்டை பாடிட்டு என்னுடைய மன திருப்திக்காக நானும் என்னுடைய துணைவியாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஹஜ்ஜுக்கு போனோம். நாகூர்ல ஒன்பது மணிக்கு ட்ரெயின், இங்க ஏறக்குறைய பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வரும். இங்க என்னுடைய அருமை சகோதரர் சயீத் அவர்களும் காலம் சென்ற என்னுடைய அருமை சகோதரர் அப்துல் சலாம் கான் நல்ல கவிஞர் அவர்களும் எங்களை எதிர்பார்த்து கொண்டு புகை வண்டி நிலையத்திலே காத்திருக்கிறார்கள். என்னுடைய ரயில் வந்ததற்கு பிறகு எங்களை சந்தித்து ரொம்ப அறவராகி போயிட்டு வாருங்கள் என்று அன்போடு என்னை வழி அனுப்பி அப்துல் சலாம் அவர்கள் எழுதிய மக்கத்து மலரே என்ற பாடலை கையிலே தந்தார்கள். எனக்கு அது இப்ப இப்ப பாட பாடுறேன், சில ஞாபகத்துக்கு உள்ள அடி வரையும் பாடுறேன். நான் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு முக்கிய காரணமே என்னுடைய அருமை சகோதரர் சயீத் அவர்கள் தான். எப்ப பார்த்தாலும் துண்டிக்கிட்டே இருக்கும், எல்லாத்தையும் ஹஜ்ஜுக்கு போய் சொல்லி பாடுற, நீ மாத்திரம் போக மாட்டேங்கிறீங்க. அது தூண்டுதல் தானே. ஒரு நாள் திடீர்னு ரவண சமுத்திரம் பீரும்போது ஆகியார் என் வீட்டுக்கு வந்தார். இசை முரசு, இந்த ஆண்டு நாம் ஹஜ்ஜுக்கு போகிறோம்னு. அப்படியான ரொம்ப சந்தோஷம். என தூண்டுகோளுக்கு அவர் ஒருவர். இப்படி எல்லாம் அப்படி உள்ள ஒரு அருமை சகோதரனை இழந்ததுனால ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் நண்பர்கள் தான், இருந்தாலும் இந்த உள்ளத்துல குடியிருக்கக்கூடியவர்கள் சிலர் தான் இருக்க முடியும். பெரியவர்களே, கவிஞர் அப்துல் சலாம் அவர்கள் எழுதிய மக்கத்து மழலை என்ற பாடலை பாடுகிறேன். தெரிந்த வரையும். மக்கத்து மழவே மாணிக்க சுடரே யா ரசூலல்லாஹ், உயர் மறையாம் சுல்தான் வாங்கி தந்தோரே யா ரசூலல்லாஹ், மனித வாழ்வினில் இனிமை தோரே யா ரசூலல்லாஹ், உங்கள் மகிமை சொல்லி அடங்குவதில்லை யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாஅத் யா ரசூலல்லாஹ். ஆமீனா அப்துல்லா அருந்தவ புதல்வர் யா ரசூலல்லாஹ், இந்த அகிலத்து இருளை ஓட்டிட வந்தவர் யா ரசூலல்லாஹ். அன்பின் வடிவாய் ஆகி நின்றவர் யா ரசூலல்லாஹ். அகிலம் போற்றும் யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாஅத் யா ரசூலல்லாஹ். அன்னை ஹதீஜா ஆயிஷா மணாளர் யா ரசூலல்லாஹ், அருமை பாத்திமாவின் ஆறுயிர் தந்தை யா ரசூலல்லாஹ். அன்னை ஹதீஜா ஆயிஷா மணாளர் யா ரசூலல்லாஹ், அருமை பாத்திமாவின் ஆறுயிர் தந்தை யா ரசூலல்லாஹ். ஹசன் ஹுசைனார் அருமை பாட்டனார் யா ரசூலல்லாஹ், அகிலம் போற்றும் வீரர் அலி மாமனார் யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாஅத் யா ரசூலல்லாஹ். அபூபக்கர் உமர் உஸ்மான் போன்றோர் யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஆக்கிய தீனின் சோலையின் மலர்கள் யா ரசூலல்லாஹ். அபூபக்கர் உமர் உஸ்மான் போன்றோர் யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஆக்கிய தீனின் சோலையின் மலர்கள் யா ரசூலல்லாஹ். பக்கத்து மலரே மாணிக்கச் சுடரே யா ரசூலல்லாஹ், உயர் மறையாம் ஃபுர்கான் வாங்கி தந்தோரே யா ரசூலல்லாஹ். கல்லடி ஏற்றும் கலங்கிடவில்லை யா ரசூலல்லாஹ், பெரும் சொல்லடி கண்டும் சோர்ந்திடவில்லை யா ரசூலல்லாஹ். வல்லவன் அருளை வேண்டி நின்று நீர் யா ரசூலல்லாஹ், உயர் வல்லமையோடு வாழ்ந்திடச் செய்தீர் யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாஅத் யா ரசூலல்லாஹ். தாயிஃப் நகர மக்கள் தந்த கொடுமையினை யா ரசூலல்லாஹ், நீங்கள் தாங்கி நின்ற விதம் என்னென்று சொல்வேன் யா ரசூலல்லாஹ். விண்ணம் அழுதது மண்ணும் அழுதது யா ரசூலல்லாஹ், படித்த கண்ணும் அழுதழுது கண்ணீர் வடிக்குதே யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாஅத் யா ரசூலல்லாஹ். எண்ணற்ற வசதிகள் இருந்த வாழ்க்கையில் யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஏழையாகவே வாழ்ந்தது ஏனோ யா ரசூலல்லாஹ். எண்ணற்ற வசதிகள் இருந்த போதிலும் யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஏழையாகவே வாழ்ந்தது ஏனோ யா ரசூலல்லாஹ். ஹிந்தாவை மன்னித்த எம்பெருமானே யா ரசூலல்லாஹ், உங்கள் ஹிந்தாவை மன்னித்த எம்பெருமானே யா ரசூலல்லாஹ், உங்கள் இணையற்ற கருணையை என்னென்று சொல்வேன் யா ரசூலல்லாஹ். அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாஅத் யா ரசூலல்லாஹ், அல் அமான் யா ரசூலல்லாஹ், அஷ்ஷஃபாஅத் யா ரசூலல்லாஹ், அர்-ராஹத் யா ரசூலல்லாஹ், அர்-ராஹத் யா ரசூலல்லாஹ், அல்-இக்லாஸ் யா ரசூலல்லாஹ், அல்-இக்லாஸ் யா ரசூலல்லாஹ், அல்-இக்லாஸ் யா ரசூலல்லாஹ். பெரியோர்களே, என்னுடைய அருமை சகோதரர் சயீத் அவர்களுக்கு பிடித்தமான பாடல்களில் இப்பொழுது நான் பாடிய பாடல் ஒன்று. ஒரு முக்கிய குறிப்பு, அவருடைய திருமணத்திலே நான் என்னுடைய அருமை சகோதரர் ஏ கே அப்துல் சமத் அவர்களும் தான் மாப்பிள தோழர்கள். அவர்கள் இறந்த அன்று அவர்கள் வீட்டு திண்ணையிலே அமர்ந்து விட்டேன். நீண்ட நேரம், ஒரு ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம். திடீர்னு ஒரு கிளாஸ்ல பால் வரும். அவருடைய மனைவி ஹாஜரா அம்மா எனக்காக அனுப்பி விட்டார்கள். அதை அவன் நினைக்கும் போது ரொம்ப வேதனைப்பட்டேன். இந்த துக்க நேரத்திலையும் என்னை மதித்த அந்த சகோதரி எனக்கு பால் அனுப்பியிருக்கிறார். அது காரணம் எல்லாம் அவருடைய ட்ரைனிங் தான். பிள்ளைகள் எப்படி நடக்கணும், மனைவி எப்படி நடக்கணும் அப்படிங்கிற நல்ல பாடம் செய்திருக்கிறார், பாடம் செய்து கொடுத்திருக்கிறார். எனவேதான் அவர் மீது எனக்கு ஒரு தனி அன்பு பாசம். அவருடைய பெயர் என்றும் நீடித்து நிலைத்து நிற்க அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இசையரசு அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா.